இந்திய ஐடி துறையில் ஏஐ அச்சம் பரவியுள்ள நிலையில் பல முதலீட்டாளர்கள் TCS, HCL Technologies, Coforge போன்ற ஐடி பங்குகளை விற்று வருகின்றனர். இதனால் இந்த பங்குகளின் விலை கடுமையாக சரிந்துள்ளது. சில ஐடி நிறுவன பங்குகள் 30% வரை சரிந்துள்ளது. ஆனால் இந்தியாவின் மிகப்பெரிய உள்நாட்டு முதலீட்டாளரும் இன்சூரன்ஸ் நிறுவனமுமான Life Insurance Corporation of India சந்தையின் போக்கிற்கு மாற்றமாக செயல்படுகிறது. மற்ற முதலீட்டாளர்கள் ஐடி பங்குகளை விற்கும் போது LIC பெருமளவில் வாங்கி வருகிறது. LIC Tata consultancy services பங்குகளை ரூபாய் 3,136 கோடி மதிப்பில் வாங்கியுள்ளது. அதேபோல் HCL Technologies பங்குகளை ரூபாய் 2,293 கோடி அளவில் வாங்கியுள்ளது. மேலும் கோஃபோர்ஜ் நிறுவனத்தின் பங்குகளையும் புதிதாக சேர்த்துள்ளது. இதனால் LIC யின் ஐடி துறை முதலீடு ரூபாய் 1.82 லட்சம் கோடியிலிருந்து ரூபாய் 2.17 லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளது. ஐடி துறையின் போர்ட்ஃபோலியோவில் உள்ள பங்கு இருப்பில் 11.32%-த்திலிருந்து 12.43%-மாக அதிகரித்துள்ளது. LIC யின் மொத்த போர்ட்ஃபோலியோ ரூபாய் 17.83 லட்சம் கோடி மதிப்புடையது. ஏஐ அச்சத்தால் விலை சரிவை தொழில்நுட்பம் ஐடி நிறுவனங்களின் அவுட்சோர்சிங் மாடலை பாதிக்கும் என்ற அச்சத்தில் முதலீட்டாளர்கள் இத்துறை பங்குகளை விற்று வருகின்றனர். இதனால் ஐடி பங்குகள் கடுமையாக சரிந்துள்ளன. ஆனால் LIC இந்த விலை இறக்கத்தை வாய்ப்பாக கருதுகிறது. பங்குகள் அதிகமாக விலை குறைந்துள்ளதால் இப்போது வாங்கினால் நீண்ட காலத்தில் நல்ல லாபம் கிடைக்கும் என்று நம்புகிறது. ஏஐ அச்சம் அதிகமாக இருக்கலாம். ஆனால் இந்திய ஐடி துறையின் எதிர்காலம் வலுவானது என்று LIC நம்பிக்கை கொண்டுள்ளதை இத்தகைய பெரும் முதலீடு காட்டுகிறது. LIC கை கழுவிய பங்குகள் ஐடி பங்குகளை வாங்கும் அதே நேரத்தில் LIC வங்கி மற்றும் தொழில்துறை பங்குகளை அதிகளவில் விற்றுள்ளது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பங்குகளை ரூபாய் 3,080 கோடி விற்றது. HDFC வங்கி ரூபாய் 1,528 கோடி, பேங்க் ஆஃப் பரோடா ரூபாய் 1,173 கோடி விற்றுள்ளது. டிசம்பர் காலாண்டில் லார்சன் அண்ட் டூப்ரோ ரூபாய் 2,442 கோடி, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் ரூபாய் 2,367 கோடி விற்றுள்ளது. LIC உலோகத்துறையில் ஹிண்டால்கோ ரூபாய் 2,307 கோடி, வேதாந்தா ரூபாய் 1,491 கோடி விற்றது. இதனால் LIC நிறுவனத்தின் நிதி சேவை துறையின் பங்கு போர்ட்ஃபோலியோ பங்கு 27.21%-த்திலிருந்து 26.52%-க்கு குறைந்துள்ளது. ஆனால் மதிப்பு ரூபாய் 4.64 லட்சம் கோடியாக உள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய உள்நாட்டு முதலீட்டாளரான LIC சந்தையில் தனது நிதி ஆதாரத்தை வைத்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன் முடிவுகளை சந்தை முதலீட்டாளர்கள் மிகவும் கவனமாக பார்க்கின்றனர். LIC யின் இந்த புதிய ஐடி துறை முதலீட்டுக்கு பின்னால் இருக்கும் கணிப்பு சரியானதாக இருந்தால் நீண்ட காலத்தில் பெரிய லாபம் கிடைக்கும். ஆனால் ஏஐ உண்மையில் ஐடி துறையை பெரிதாக பாதித்தால் இது ஆபத்தான உத்தியாக இருக்கலாம். தற்போது LIC ID துறையின் விலை இறக்கத்தை வாய்ப்பாக பார்க்கிறது என்பதை முதலீட்டாளர்கள் கவனிக்க வேண்டும்.